வெள்ளிக்கிழமை அமாவாசையுடன் சேர்ந்து வந்திருக்கிறது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அமாவாசை ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அதனால் நம்ம வந்து திருவனந்தபுரத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி தான் நம்ம வந்து அமாவாசை பண்ணுறோம். இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் தான் வந்து நம்ம அமாவாசை எடுத்துக்கொள்கிறோம். ஏன்னா அது அதிகாலையில் பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி தான் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அமாவாசை வருது. அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் அமாவாசை இருக்கிறதுனால இருபத்தி மூன்றாம் தேதி தான் நம்ம வந்து அமாவாசை இதில் வந்து நம்ம கொண்டாடுகிறோம். அமாவாசைக்கு தீர்ப்பண காரியங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் தான் நடைபெறும். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி திருவனந்தபுரத்தில் இல்லை, ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நீங்கள் வந்து வேங்கட துர்க்கையம்மன் கோயிலில் வழிபாடு உண்டு. நான் கட்டாயம் அங்கே வந்து கலந்து கொள்வேன். வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை அமாவாசை வந்திருப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமையில் ஒரு பௌர்ணமி வந்தது ஆடி மாசத்துல பார்த்தோம். ஸோ அதே போல் ஆவணி மாசத்துல வெள்ளிக்கிழமையில் ஒரு அமாவாசை வந்திருக்கிறது. அதுவும் மிக மிக சிறப்பான விஷயமே. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை கோபூஜையில் கட்டாயம் கலந்துங்க. மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை உண்டு. அமாவாசை ஆரம்பித்த பிறகு அமாவாசையிலேயே கோபூஜை நடைபெறும். வெள்ளிக்கிழமை கோபூஜை கட்டாயம் நடைபெறும். வந்து கலந்துக்குங்க. கோமாதா அருள் பெறுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும்.